கும்பனா உங்க வந்து காலீஸ்வரி பேசுறாங்க நம்ம இப்ப இந்த பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா புரட்டாசி மாதம் மாத பலன்கள்ல நம்ம பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி ரிஷப ராசிக்கு புரட்டாசி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாங்க இந்த மாதம் உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் ரீதியான விஷயத்துல நல்ல தெளிவான ஒரு அமைப்பையும் அதனோடு பெரிய மனித தோரணையை கொடுக்கக்கூடிய தன்மையும் புதுவிதமான நபர்கள் புதுவிதமான நண்பர்களை உருவாக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க ரெண்டாவதாக எதிர்பாரண லாபத்தை சந்திக்க கூடிய மாதமாக இருக்கும் அதனோடு பாத்தீங்க அப்படின்னா சிறு சிறு ஒரு இழைகளில் பார்த்தீங்கன்னா இறைஞ்சலாக உங்களுக்கு மன உளைச்சல் வந்து போகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருங்க வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் ஆதாயத்தை கட்டாயம் உண்டு அப்படின்றதுதான் இந்த மாதம் நீங்கள் பேசக்கூடிய பேச்சின் தன்மையில் சற்று நிதானம் தேவை அவசர அவசரமாக பேசுறதுனால தேவை இல்லாம மத்தவங்க ரீதியா உங்களுக்கு மனக்கசப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய வாய் வார்த்தையை சார்ந்த விஷயத்துல கவனமா பேசணும் அப்படின்றது தாங்க எடுத்த காரியத்தை மிக அற்புதமாக செய்யக்கூடிய சூழல் உங்களுக்கு சாதகமான காலகட்டத்தை ஏற்படுத்தும் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவதோடு இந்த சொத்து ரீதியான மாற்றங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி சாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க இரண்டாவதாக தெய்வ வழிபாடு சார்ந்த விஷயங்கள் கோயில் காரியங்கள் சார்ந்த விஷயத்துல இருந்த தடைகள் விலகி கோயில் வாரியங்கள் எடுத்து செய்யக்கூடிய தன்மை கோவிலுக்கு போய் வராது தர்மம் செய்வது இது மாதிரியான செயல்பாடுகள் இந்த மாதம் மேலோங்கி இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு குழந்தைகள் ரீதியான உடல் ஆரோக்கியத்தில் சற்று நிதானமும் கவனமும் தேவை சிறு சிறு மெடிக்கல் செலவுகள் இருப்பதால் கவனமாக பார்க்க வேண்டும் என்பதுதான் ஆழ்மன சிந்தனை செயல்பாடுகள் ரீதியான விஷயத்தில் அதீதமான நடத்தை கொடுக்கக்கூடிய தன்மையாக கற்பனை திறன் அதிகரிக்கும் நினைத்த காரியம் கைகூடுவதோடு இந்த காலகட்டம் உறவுகளால் மேன்மையான ஒரு மாதமாக இருக்கும் வேலை ரீதியான விஷயத்துல பாத்தீங்கன்னா சிறு சிறு இளைஞர்கள் வந்து மறியக்கூடிய தன்மையும் அதன் ரீதியாக ஆதாயத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாற்றி கொடுக்கும் அப்படின்றது தாங்க கணவன் மனைவி இல்லையே பார்த்தீங்க அப்படின்னா பரஸ்பர்புகூடிய தன்மையும் அதனோடு பாத்தீங்க இவங்க அவங்க செயல்படுத்துறதும் அவர்கள் நினைப்பதை இவர்கள் செயல்படுத்துவதாக புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய மாதமாக அமைத்து கொடுக்கும் கூட்டு செய்யக்கூடிய நபர்களுக்கு அபரிதமான லாபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பும் சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயத்தை பெருகக்கூடிய தன்மையும் கொண்டுங்க அதே மாதிரி பங்காளி உறவுகள் ரீதியாக மன கசப்புகள் வந்து போகக்கூடிய தன்மை ஒன்று சற்று நிதானமாக செயல்படு

இந்த மாதத்தில் நீங்கள் நினைத்த காரியத்தை அற்புதமாக செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சாதகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு தொழில் ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் சற்று நிதானமாக செயல்படுங்கள் ஏன்னா தொழில் ரீதியான விஷயத்தில் உங்களுக்கு நாட்டத்தை கொடுப்பதை விட அதிகமாக அலைச்சல் இருப்பதால் நீங்கள் தேவையில்லாத அலைச்சலை சந்திக்கிற ரீதியாக தொழிலை கவனிப்பதில் சற்றே உங்களுக்கு தாமதப்படுத்தும் ஆகையால் தொழிலில் கவனம் தேவை புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும்னு இருக்கக்கூடிய உங்களுடைய ஜனன ஆதாரணத்தை நீங்க ஆய்வு பண்ணி பார்த்துக்கோங்க ரெண்டாவது மதிப்பு மரியாதை இது சார்ந்த விஷயத்தில் சற்ற போராட்டத்தை சந்தித்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு நிதானமாக செயல்பட மற்றவர்கள் விஷயத்தை தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நல்ல விஷயம் லாபம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது இந்த காலகட்டங்கள் சிறு அளவாவது சேமிப்பை கொடுக்கக்கூடிய தன்மையும் அந்த சேமிப்பு ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு மூத்த உறவுகள் சார்ந்த விஷயங்கள் பிரிந்த உறவு சேரக்கூடிய தன்மையும் நண்பர்களால் ஆதாயத்தை தன்மையும் கண்டிப்பா ஒன்றுனே செல்லலாங்க புதுவித நண்பர்கள் வருவதோடு உங்களுக்கு அதன் ரீதியான ஆதாயம் ஒன்று அப்படின்னு சொல்லலாம் இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமான ஒரு அலைச்சலாக இருப்பதோடு உங்களுடைய ஆசை சார்ந்த விஷயங்கள் நிறைவேறும் தன்மை இருந்தாலும் அரிதமாக அதாவது நம்ம நிலைக்கு ஏற்றார் போன்ற ஆசைகள் நிச்சயம் நல்ல ஒரு பலனை அளிக்கும் அதீதமான ஆசைகள் ஏற்படும் போது தேவையில்லாத சிக்கலில் மாட்டிவிடக்கூடிய தன்மை ஏற்காதனால எதிலும் அளவாக இருந்து கொள்வது நலம் அதே மாதிரி தூக்கம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும் போது வருமானத்திற்கான ஓட்டங்கள் அதிகம் இருக்கிறதுனால உங்களுக்கு தூக்கம் சார்ந்த செயல்பாடுகள் கிடக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்றதுதான் தேவையில்லாத அமைச்சர்களை நீங்கள் தவிர்த்துக் கொள்வது நலம் அதே மாதிரி குழந்தை பாக்கியத்திற்காக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமாக இருப்பதால் குழந்தை பாக்கியத்திற்கான செயல்பாடுகள் ரீதியாக மருத்துவ செலவுகள் இருக்கலாம் அதே மாதிரி திருமணம் சார்ந்து அப்படிங்கும் போது இந்த மாதம் உங்களுக்கு குரு பார்வை அப்படிங்கும் போது பொதுவாக வருட கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஸ்தானத்தை பார்வை செய்கிறார் அப்படிங்கும் போது இந்த மாதம் அப்படிங்கும் போது திருமண காரியங்கள் பேசுவது சிறப்பாக இருக்கும் குடும்பஸ்தானத்தில் திருமணாதிபதி இருப்பதால் நிச்சயமாக சாதகமான காலகட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை அப்படின்றதுதான் கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது ஆதாயமான மாதத்தை கொடுக்க அதாவது வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக இருக்கு சோ இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம் எதிர்பாராத தன லாபம் தன யோகத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உருவாகக்கூடிய ஒரு சூழல் தந்தை மற்றும் குழந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் மற்றும் நிதான் கவனம் தேவை அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிக்க நன்றி